கெட்ட குணத்தை என்ன செய்யலாம்? அந்த குணத்தை விட்டு பாதுகாவல் தரும். அந்த குணத்தை விட்டு என்ன? அப்ப அந்த குணம் உள்ளவங்களை கண்டா அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே எல்லாம் எழுப்பாட்டிட்டானே அல்லாஹ், அப்படியே படுத்த மாதிரி படுத்திருந்தா தூங்கி எத்தனை பேர் எழும்பல, சொர்க்கத்துல கவலை இல்லை, யாரை பத்தி யோசனை இல்லை. சொர்க்கத்தை வாட்ஸ்அப் இருக்கும் போது தெரியாது, இருக்காது. வாட்ஸ்அப் இருந்தா தான் பிரச்சனை. எங்களுக்கு மவுத்தொண்டு இருக்குதுன்னு இவ்வளோ தெரிஞ்சே இவ்வளோ பெருமையோட வாழ்றோம். நான் மவுத் இருக்குன்னு தெரியும். இப்ப நீங்க மவுத் ஆயிட்டா ஒரு ஆள் என்ன நடக்கும் சொல்லுவா? ஒருத்தர் மனித மவுத் ஆயிட்டா என்ன நடக்கும்? பிள்ளைகளுக்கு சொல்லு அல்ஹம்துலில்லான்னு சொல்லு, அல்ஹம்துலில்லான்னு சொல்லு. ஒவ்வொரு வார்த்தைகள் பிள்ளைகள் பழகி அந்த பழக்கத்தை மாத்தணும். நாங்க அந்த பழக்கத்தை மாத்தணும். யாரு? நாங்க தான் வீட்டுல மாத்தணும், மனைவிக்கு மாத்தணும், பிள்ளைகளுக்கு மாத்தணும். அல்ஹம்துலில்லான்னு சொல்லு, அல்ஹம்துலில்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ் என்ற இந்த துவாவை பற்றி நாங்கள் தொடராக பார்த்து வருகின்றோம். வாழ்க்கையில் அல்ஹம்துலில்லாஹ் என்பது பல இடங்கள்ல தேவைப்படும். பல இடங்கள்ல என்ன தேவைப்படும். துவாக்கள்ல நீங்க பாருங்க, சாப்பிட்டு முடிஞ்சதோட ஒரு துவா, டாய்லெட்டுடைய துவா, பல துவாக்கள்ல அல்ஹம்துலில்லாஹ் வரும். ஒரு மனிதன் சோதனையில பிடிக்கப்பட்டிருக்கிறான், ஒரு மனிதன் சோதனையில பிடிக்கப்பட்டிருக்கிறான் என்று வைங்க. இவனை பார்த்து என்ன துவா வரும்? அல்ஹம்துலில்லாஹி அல்லதி சொல்லுங்க,
الْحَمْدُ لِلَّهِ الَّذِي عَافَانِي
ஆஃபானி மிம்ம இப்தலாக பிஹி
مِمَّا ابْتَلاكَ بِهِ وَفَضَّلَنِي عَلَى كَثِيرٍ مِمَّنْ خَلَقَ تَفْضِيلًا.
வஃபத்தலனி அலா கஸீரின் மிம்மன் ஹலக தஃதீலா. இதுலேயும் அல்ஹம்துலில்லாஹ். உங்களுக்கு பிடிக்காத ஒரு சோதனையில ஒருத்தர் மாட்டிருக்கார், நோய் தான் இல்லை. சிலருடைய சில குணங்கள் எல்லோருக்கும் பிடிக்காது. சிலருடைய சில குணங்கள் என்ன, அந்த குணத்தை மாற்றவும் இல்லை. இந்த 40 வயசானா குணத்தை மாத்தேலான்னு சொல்றது என்ன? மலை ஒரு இடத்துல இருந்து நகர்ந்தா நம்பு, ஒரு மனிதனுடைய குணம் மாறிச்சுன்னா நம்பிடாது. அது மாறுற வயசுல மாறி நிற்கும். அந்த குணத்தை அவரை காண கொலையே உங்களுக்கு அருவருப்பா தான் இருக்கும். ஏன் தெரியுமா? அவர்கிட்ட உள்ள அந்த கெட்ட குணம். ஆள் பசந்துதான், ஆள் நல்ல வெள்ளையும் நல்ல ஆளும் நல்ல ஸ்மார்ட்டும், ஆனா அவர்கிட்ட ஒரு குணம் ஒன்று இருக்கும். அந்த குணம் எங்களுக்கு பிடிக்காது, சமூகத்துக்கும் பிடிக்காது. சில நேரம் சமூகத்திலையும் அவனை எப்படா எவனாவது ஒருத்தன் வெட்ட மாட்டானான்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. எங்கட ஒருத்தன் தெரிஞ்ச ஒருத்தன் இருந்தான் செய்தான். அவனோட வேலையே காலையில எழுப்பினா தூங்குற வரைக்கும் மற்றவனை பத்தி தான் யோசிக்கிறது.
இவன் கபருக்கு போக மாட்டானா எல்லாரும் நினைக்கிறா அப்படிதான். அவ்வளோ சோதனையான காலத்திலையும் அவன் மற்றவனை பத்தி தான் யோசிப்பான், தன்னை பத்தி யோசிக்கவே. இப்படிப்பட்ட கெட்ட குணங்கள் ஒரு நாளும் மாறுறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்திலையும் ஒரு பெண்ணுக்கு கல்யாணம் பேசி வந்துச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரெண்டு பேர் கல்யாணம் பேசி வந்திருக்குது, ஆனா ஒருவன் கம்ப கீழே வைக்க மாட்டான், முடிக்க முடியாது, பெரம்ப கீழே வைக்க மாட்டான், கல்யாணம் முடிஞ்ச நாள்ல இருந்து அடிக்க தொடங்க போவான். இன்னொருத்தன் இருக்கான் செலவழிக்க மாட்டான், என்ன செய்ய போறான்? ரெண்டு பேரும் மாட்டான். அந்த போவான். கெட்ட குணத்தை என்ன செய்யலாம்? அந்த குணத்தை விட்டு பாதுகாப்பு தொடரும். அந்த குணத்தை விட்டு என்ன, அப்ப அந்த குணம் உள்ளவங்களை கண்டா அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே எல்லா, அந்த குணத்தை விட்டு என்ன அல்லாஹ் பாதுகாத்துட்டானே. அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஆஃபானி மிம்ம இப்தலாக பிஹி. அல்லாஹ் நீ சோதிச்சியே சிலர், அந்த சோதனை விட்டு என்ன பாதுகாத்தியே. வஃபத்தலனி அலா கஸீரின் மின் இபாதிஹில் அல்ஹம்துலில்லாஹ். சரி, டாய்லெட்டுக்கு போய் வந்தீங்க, என்ன ஓதுறீங்க? குஃப்ரானக். அதுக்கப்புறம் அல்ஹம்துலில்லாஹ். குஃப்ரானக் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஸ்ஹப அன்னி அல்-அதா வஆஃபானி. ஏன் அல்ஹம்துலில்லாஹ்? இந்த டாய்லெட்டுகளை போக்கி என்ன கிளீன் ஆக்கின அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். சரி, தூங்கி எழும்பி நீங்க என்ன ஓதுறீங்க? அல்ஹம்துலில்லாஹ். பாருங்க, எங்களுக்கு தெரியாம ஓதி ஓதிருக்கோம். தூங்கி எழும்பி உடனே ஓதுறீங்க அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅதமா அமாதனா வ இலைஹி நுஷூர். அல்ஹம்து அல்லாஹ்வுக்கே எல்லாம். எழுப்பாட்டிட்டானே அல்லாஹ், அப்படியே படுத்த மாதிரி படுத்திருந்தா தூங்கி எத்தனை பேர் எழும்பல. அஹ்யானா பஅதமா அமாதனா. அல்ஹம்துலில்லாஹ் என்கிறது அவ்வளோ பெரிய ஒரு அல்லாஹ்வுடைய ஒரு துவா. அதனாலதான் இதுலயும் பாருங்க, சொர்க்கத்துக்கு போயிட்டு ஜும்மாவிலே விளங்கப்படுத்த இதனால் சூரா சுமருடைய 74வது ஆயத். சொர்க்கத்துக்கு போயிட்டு அவங்க சொல்லக்கூடிய முதல் வார்த்தை என்ன? வகாலு அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஸதகனா வஅதா. சொல்லுவாங்களாம், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அந்த அல்லாஹ் எப்படிப்பட்டவன்? அல்லதி ஸதகனா வஅதா, வாக்களித்து அந்த வாக்குல உண்மை ஆகிட்டான். அவ்வளோ இன்பத்தை பார்த்ததோட சந்தோஷம் வந்துடும். அவ்வளோ இன்பத்தை பார்த்தோட என்ன செஞ்சது சொர்க்கத்துல? உலகத்துல நான் ஜும்மால விளங்கப்படுத்தினேன் இல்லையா? ஜும்மா வந்தவங்களுக்கு தெரியும். உலகத்துல கனடாவுக்கு வந்ததிலிருந்து ஒரு வருஷம் முடிக்கும் செட்டில் ஆகுது. சிலவங்களுக்கு 5 வருஷம் முடிஞ்சு செட்டில் ஆகல. பெட் வாங்கி பெட்ஷீட் வாங்கி என்ன வீடு எடுத்து சாப்பாடு கறி எங்கன்னு கண்டுபிடிச்சி 10 வருஷமா வந்திருக்கேன். நாட்டுக்கோழி எங்க இருக்குன்னு தெரியும் கனடா.
அது நாட்டுக்கோழி ஆகி கொடுத்தோடனே அதனால நாட்டுக்கோழி நிக்குதா? செட்டில் ஆகுறதுக்கு எத்தனை நாள் பிடிக்குது? 2 வருஷம், 3 வருஷம். இது எப்படின்னா சொர்க்கத்துக்கு கால் வச்சு பார்த்தா முழுதும் இருக்கும் பாரு, வேற பேர்ல எல்லாம் கால் வச்சதோட பங்களா ஆலியா, உயர்ந்த உயர்ந்த கட்டிடம். அங்க பார்த்தா பொஃபே, ஃப்ரூட்ஸ் எல்லாம் சாப்பாடுகள், அப்படியே இறைச்சி வகை, அப்படியே மீன் வகை, முட்டை வகை, பழ வகை, இது சாப்பாட்டு வகை, எங்கிட்டு பெட்ரூம் செட், பெட்ஷீட், தலவாணி, அது இதெல்லாம். அங்கிட்டு பார்த்தா மனைவி வகை, பெண்களுடைய வகை, ஹூரைன் வகை. அப்படியே ஊட்ட பார்த்தா மனத்துட்டே இருக்கும் பங்களா. ஒன்றும் செய்ய தேவை, உடுப்பு வகை. அப்படியே வீட்டுக்கு முன்னு பார்த்தா கார்டன், வகை வகை கார்டன், வகை வகை ஊற்றுகள். அப்படியே முன்னுக்கு பார்த்தா தேனாறு, பாலாறு, பஸ் என்ன ஆறுகள், அப்படியே மரங்கள், மரச்சோலைகள் எல்லாத்தையும் பார்த்துட்டு ஒரு நிமிடத்துல சொந்தக்காரன் ஆயிக்கணும். எத்தனை நிமிடத்துல? எவ்வளவு சந்தோஷம் கொண்டு வரும் இந்த மனுஷனுக்கு. அப்பதான் நான் சொல்லுவானா அல்ஹம்துலில்லாஹ். என்ன சொல்லுவானா?
الحمد لله.
என்னத்துக்கு அல்ஹம்துலில்லாஹ்? இவ்வளவையும் செட் பண்ணி எடுக்கிறேன்டா. இப்ப நாங்க ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை ஜும்மாலையும் ஓதுறோமா இல்லையா? என்ன ஓதுறோம் ஜும்மா? சூரத்துல் சப்பீஸ்மை போற அடுத்த சூரா என்ன ஓதுறோம்? அல்லாஹ் தாக்க ஹதீசுல் காஷியா.
عاشر
அதுக்கப்புறம் உஜூஹு யௌமைதின் ஆமிலத்துன் தஸ்லா நாரன் துஸ்கா மின் ஐனின் லைஸ லஹும் தஆமுன் இல்லா மின் தரீ' லா யுஸ்மினு வலா யுக்னி.
عاشر ناسبة حامية آنية جو
அதுக்கு பிறகு உஜூஹு யௌமைதின் நாஇமா.
نعم.
சொர்க்கத்துக்கு போனதோட முகத்துல சிரிப்பு வந்துடும். லிஸாஇஹா ராதியா, உள்ளத்திலே சந்தோஷம் வந்துடும். ஏன் தெரியுமா? அங்க இருக்கிற இன்பங்களை பார்த்துட்டு, இன்பங்களை கண்டதோட சந்தோஷம் தான். நீ அங்க அங்க பள்ளியில தொழுதுட்டு வீட்ட போற வேலை இல்லையே. இவ தொழுதுட்டு வீட்ட போகணும், கியாமுலைகளுக்கு வரணும், தூங்குறையா, உழைக்கிறையா, எவ்வளவு டவுட் இருக்குது. சஹருக்கு சமைக்கிறையா, பிள்ளைகளோட பேசுறதா, அவன்ட பிரச்சனை, இவன்ட ரூம்மேட்ற பிரச்சனை, பார்க்கிங் பிரச்சனை, எத்தனை ஆயிரம் பிரச்சனை இருக்கு. ஒரு பிரச்சனையும் இல்லையா. அங்க உள்ள பிரச்சனை என்ன? ஒன்றும் இல்லை. அப்ப சந்தோஷம். அல்லாஹ் சொல்ற ஃபீ ஜன்னத்தின் ஆலியா, உயர்ந்த உயர்ந்த கட்டடத்தில் இருக்கு இருப்பாங்க. லா தஸ்மஉ ஃபீஹா லாகியா, வீண் பேச்சு கேட்க மாட்டீங்க. ஃபீஹா ஐனுன் ஜாரியா, ஊற்றுகள் ஓடிக்கொண்டிருக்கும் முன்னால. ஃபீஹா சுருரும் மர்ஃபூஆ, உயர்ந்த உயர்ந்த கட்டில்கள் இருக்கு உங்களுக்கு. வ அக்வாவும் மௌதுஆ, கோப்ப, கிளாஸ், பீங்கான் எல்லாம் ரெடி. வனமாரிகு மஸ்ஃபூஃபா, தலையணி எல்லாம் சப் சப்பா வச்சிருக்கும். தலைவாணி நமாரிக். வஸராபியு மப்சூசா, ஜர்பி காப்பட் எல்லாம் விரிச்சு வச்சிருக்கு. போனா ராஜா மாதிரி இருக்க வேண்டியது, அவ்வளவு.
போனா இப்ப இதெல்லாத்தையும் பார்த்தா சந்தோஷம் வராதா? ஒரு கஷ்டப்பட தேவையில்லை ஒன்று. அப்பதான் உடனே சொல்லுவானா, வகாலுல் ஹம்துலில்லாஹ். யாருக்கு புகழ்?
الله
அல்லதி ஸதகனா வஅதா. வாக்குல உண்மையான இல்லையா? நோம்பு பிடிக்க சொன்னா நோம்பு பிடிச்சோம் தந்துட்டான். தொழ சொன்னான் தொழுதோம் தந்துட்டான். சதக்கா கொடுக்க சொன்னான் செஞ்சோம் தந்துட்டான். சதகனா வஅதா. அடுத்த சொல்லுவோமா, வஅௌரஸனல் அர்த. இந்த சொர்க்கத்தை எங்களுக்கு வாரிசாக்கி தந்து எழுதி தந்துருவாங்க, போங்க வச்சுக்கொள்ளுங்க. அௌரஸனல் அர்த விளங்குதா? எந்த நாட்டுக்கு போனாலும் ஒரு இடத்தை சொந்தமாக்கணும் எவ்வளவு பாடுபடுறோம் நாங்க. وَأَوْرَثَنَا الْأَرْضَ نَتَبَوَّأُ مِنَ الْجَنَّةِ حَيْثُ نَشَاءُ. நாடி இடத்துல வாழ்றதுக்கு இடம் தந்துட்டான் சொர்க்கத்தை. فَنِعْمَ أَجْرُ الْعَامِلِينَ. அமல் செஞ்சதுக்கான கூலி தானே. அல்ஹம்துலில்லாஹ். சொர்க்கத்துல சொல்ற, இப்ப நீங்க மேல உள்ள இதுல பாத்தீங்கன்னா சொர்க்கத்துல மட்டும் 4 தடவை அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்றோம். நான் பார்த்து சந்தோஷம், கவலை போயிட்டு. சொர்க்கத்துல கவலை இல்லை, யாரை பத்தி யோசனை இல்லை. சொர்க்கத்தை வாட்ஸ்அப் இருக்கும்போது தெரியாது, இருக்காது. வாட்ஸ்அப் இருந்தா தானே பிரச்சனை, அதான் பெரிய பிரச்சனை. வாட்ஸ்அப்பும் இல்லை, அங்க ஜூமும் இல்லை, ஒரு கத்திரிக்காவும் இருக்காது. அப்போ ஒரு பிரச்சனையும் இல்லை. வாட்ஸ்அப் இருந்தா தான் பெரிய பிரச்சனை. அவனை பத்தி பேசுறது, இவனை பத்தி தேடுறது, அவன் என்ன செய்யறான், மத்தவன்ட தொழில். ஏன்னா இவனுக்கு மனைவி கூட தானே, அவன் மத்த வேலை இல்லை. சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு எழும்ப போலே இனி அடுத்த வேலை பார்க்க ஜொலி பண்ணிட்டு போலே டைம் போயிடுது. மத்தவன் என்ன செய்யறான்னு விளங்காது. ஒரு தொல்லை இல்லாதான். அமல் செஞ்சதுக்கான கூலி, சிறப்பான கூலி அல்லாஹ் தரும். திரும்ப அடுத்த ஆயத்தை பாருங்க. وَتَرَى الْمَلَائِكَةَ حَافِينَ مِنْ حَوْلِ الْعَرْشِ. அல்லாஹ் சொல்ற, நீங்க மலக்குகளை பாப்பீங்க, என்ன செய்வாங்க தெரியுமா? அரிச சுத்தி அப்படியே சுத்தி சுத்திட்டு இருப்பாங்க மலக்கு. அவங்களும் என்ன செய்வாங்க? யுஸப்பிஹூன பிஹம்தி ரப்பிஹிம். ரப்புடைய புகழை தஸ்பீஹ் செய்வாங்க. அவங்களோட வேலையும் ஹம்து தான். அல்ஹம்துலில்லாஹ், இதுதான் வேற அவங்க. وَقُضِيَ بَيْنَهُمْ بِالْحَقِّ وَقِيلَ الْحَمْدُ لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ. அங்கேயும் சொல்லப்படும் என்ன? அதிலே கடைசி ஆயத்தை பாருங்க, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அடுத்தது ஹுவல் ஹய்யு லா இலாஹ இல்லா ஹு ஃபத்ஊஹு முக்லிஸீன லஹுத்தீன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சூரா காஃபிர் 65வது ஆயத்துல அல்லாஹ் சொல்றான், அவன்தான் ஹை, உயிருள்ளவன் யாரு? நாம் எல்லாம் மௌத்தாகிறாங்க, நம்ம எல்லாருமே மௌத்தாரு. டேட் தான் தெரியும், அவ்வளவுதான். ஆனா போறது ஷுவர், டேட் தெரியாது. மௌத்தாகாத ஒரே ஒருவன் யாரு?
الله.
ஹுவல் ஹய்யுல் கய்யூம். அவனுக்கு மௌத் இல்லை, அல்லாஹ்க்கு மௌத் இல்லை. எங்களுக்கு மௌத்தொண்டு இருக்குதுன்னு இவ்வளோ தெரிஞ்சே இவ்வளோ பெருமையோட வாழ்றோம் நாங்க.
மவுத் இருக்குன்னு தெரியும். இப்ப நீங்க மவுத் ஆயிட்டா ஒரு ஆள் என்ன நடக்கும் சொல்லுமா? ஒருத்தர் விடத்த மவுத் ஆயிட்டா என்ன நடக்கும்? என்ன நடக்கும்?
அடிக்கடி
எல்லாம் வெளியே வந்துடும். ஒழுகிற வெளியே வந்துடும். அவருடைய நாரத்தோடும். இதுதான் மனிதன் இல்லை. நாங்க எவ்வளவு பெருமை அடிக்கிறோம், நாங்க அதுங்கிறோம் இதுங்கிறோம், நான் பெரிய ஆள், நான் இந்த ஃபேமிலி தெரியுமா, இந்த அது தெரியுமா, இந்த காசு தெரியுமா. இவ்விடத்த உயிர் போயிச்சென்றா டொய்லெட்ல கீழே வந்து அதோட எல்லாம் கதைக்க தொடங்கிடுவாங்க. வா அவடத்தையே போயிட்டு அவடத்தையே நாத்தம். அதான் ஹதீஸ்ல வந்துருக்கு, குளிப்பாட்டிட்டு குறைய மறைச்சா அது மாதிரி நன்மை வேற ஒன்றும் இல்லை. குளிப்பாட்டுற மாதிரி பெரிய பாக்கியம் ஒன்றும் இல்லை தெரியுமா? ஏன்னா எல்லாரும் குளிப்பாட்டே, எல்லாரும் குளிப்பாட்டே. குளிப்பாட்டும் பொழுது அந்த மனுஷன் அவ்வளோ நஜீஸும் அவ்வளோ எல்லாம் அவருக்கு தெரியும். ஆனா வாய் கொத்துடுவார், சொல்ல மாட்டேன். எங்களுக்கு மவுத் இருக்குது ஒரு நாளைக்கு. மவுத் இல்லாத ஒரே ஒருவர் யாரு? அல்லாஹ். ஹுவல் ஹை. அதான் அல்லாஹ் சொல்ற, நீ நம்புறேன்னா என்ன மட்டும் நம்பு, மத்தவனை நம்பாத. ஏன்னா மவுத் ஆகிறோம் இல்ல. வதவக்கல் அலல் ஹய்யில் லதீ லா யமூத். மௌத்தாகாத ஒரே ஒருவன் நான் மட்டும். என்ன நம்பு அல்லாஹ் சொல்ற. ஹுவல் ஹய்யு லா இலாஹ இல்லா ஹு ஃபத்ஊஹு முக்லிஸீன லஹுத்தீன். அல்லாஹ் அழைங்க இஹ்லாஸோடு. முக்லிஸீன என்ன? துஆ ஓதும் பொழுது, துஆ கேட்கும் பொழுது வேற எந்த சிந்தனையும் வரப்படாது, வேற எந்த சிந்தனையும் வரப்படாது. இஹ்லாஸோடு அல்லாஹ் அழைங்க. ஃபத்ஊஹு முக்லிஸீன லஹுத்தீன் என்று சொல்லிட்டு அல்லாஹ் எப்படி முடிக்கிறான்? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் யாருக்கு?
அல்லாஹ்
ரப்புல் ஆலமீன். அடுத்து சூரத்துல் அன்ஆமுடைய ஃபகுதிஅ தாபிருல் கௌமில் லதீன ஸலமூ வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இந்த உலகத்துல அநியாயம் செஞ்ச அவ்வளோ பேர் நாசத்தை அடைவாங்க ஒரு நாளைக்கு. தாபிரண்டா அவங்கள எல்லாமே இல்லாமலாகும். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சூரா சாஃபாத் 182வது ஆயத்த கடைசி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யஸிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இவ்வளோ இடங்கள்ல குர்ஆன்ல அல்லாஹ் சொன்ன வார்த்தை என்ன? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.
ஆலமீன்.
இவ்வளோ பொறுமதியான ஒரு துஆ தான். எந்த நேரம் எடுத்தாலும் நாங்க நபிமார்களுக்கு சொல்லி கொடுத்த துவா, சொர்க்கவாதிகளுடைய துவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சிலவங்க பாருங்க, எந்த நேரம் ரப்பிக் ஃபிர்லி ரப்பிக் ஃபிர்லி சொல்லிட்டே இருப்பாங்க. ரப்பிக் இதே போல எங்கட நாவுல எப்பயும் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வந்துட்டே இருக்கும். கஷ்டமா, பிரச்சனையா, சந்தோஷமா, கவலையா, பிள்ளைகளுக்கு சொல்லு அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லு, அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லு. ஒவ்வொரு வார்த்தைகள் பிள்ளைகள் பழகி அந்த பழக்கத்தை மாத்தணும் நாங்க.
அந்த பழக்கத்தை மாத்தணும் யாரு? நாங்க தான் வீட்டுல மாத்தணும், மனைவிக்கு மாத்தணும், பிள்ளைகளுக்கு மாத்தணும். அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லு, அல்ஹம்துலில்லாஹ். சிலவங்க இருக்கிறாங்க தனக்கே பதுவா செய்யுது, தனக்கே பது. நீங்க ஒவ்வொருத்தரோட பழகி பாருங்க, விளங்கும் உங்களுக்கு. நாங்க பழகுறதால விளங்கும். லட்சக்கணக்கானோட பழகி இருக்கப்பா. ஒருத்தர் அடிக்கடி சொல்லுவார், கண்ணுக்கு முன்னுக்கு ஆக்சிடென்ட் ஆகி மௌத்தாலும் வந்துட்டு நான் பாரு. நான் என்ன வாப்பா சொல்றேன், இவருக்கு பிரச்சனை, வீட்டுல பிரச்சனை, இவருக்கு என்ன வீட்டுல பிரச்சனை, இவருக்கு தெரியா நான் என்ன சொல்றேன், அது வானம் ஓட்டி ஓட்டி சொல்றேன், என்னை பக்கத்துல வைங்க. நான் சொல்ல நித்தாட்டு கொஞ்சம் இப்படி எல்லாம் பேசுறது இல்லை. என்ன வாய் கொழுப்பு, தமிழ் என்ன சொல்ற, வாய் கொழுப்பு. தண்ட வாய் அல் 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 பலாஉ முஅக்கலும் பில் மன்திக். அரபுல ஒரு பழமொழி உண்டு, சோதனை வார்த்தையோடு இணைக்கப்பட்டிருக்கு. அல் பலாஉ முஅக்கலும் பில் மன்திக். ஸ்ரீலங்கால ஒரு ஊர் ஒன்று, அந்த ஊர்ல சொல்லுவாங்க பாம்பு அடிக்கட்டும் பாரு. இன்னொரு ஊர் ஒன்று பாடியில போப்பாங்க. ஒவ்வொரு ஊர்ல ஒரு பாசை இருக்கு நம்ம ஸ்ரீலங்கா. பாடையில போய் சிரிக்காரு, பாம்பு அடிக்கட்டும் பாங்க ஒரு ஊர்ல. பாடையில போ, நாசமா போ, பிள்ளைகளுக்கு ஏசுற இல்லை. தனக்கு ஒரு கஷ்டம் வந்துட்டு, சோதனை வந்துட்டு, இந்த வார்த்தைகளை ஊற்றும். சில உலமாக்கள் எழுதியிருக்கிறாங்க, ஹசரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாமால கஷ்டம் தாங்க இல்லாம போயிடுச்சு. யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை கஷ்டம் தாங்க இல்லாம போயிடுச்சு. என்ன கஷ்டம்? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் உடைய உம்மா மௌத்தானாங்க, ராஹி. உம்மா மௌத்தானதுக்கு பிறகு சகோதரர்கள் துரோகம் பண்ணாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கொண்டு போய் கிணத்துல போட்டாங்க. அந்த கஷ்டம் தாங்கி முடிஞ்சு மாளிகைக்கு வந்தா அடிமையாக்கப்பட்டு அங்க அடுத்த சோதனை யூசுப் அலைஹிஸ்ஸலாம். அங்க ஜுலைஹாட பிரச்சனையில கடைசி முடிவெடுத்தாங்க, இதை விட நல்ல இப்படி சோதனையில பாக்குறத விட நல்ல ஜெயிலுக்கு போறதுட்டாங்க. அஸ்ஸிஜினு அஹப்பு இலையேட்டாங்க. அஸ்ஸிஜினு அஹப்பு இலையேட்டாங்க.
أحب إلي.
எனக்கு ஜெயில் நல்ல வந்து தன்னை வாயால சோதனைகளின் பொழுது ஒரு வார்த்தை சொல்லினார். அந்த வார்த்தை என்ன நடந்துட்டு 8-10 வருஷம் ஜெயிலில் இருக்க வேண்டிய நிலைமையா போச்சு. உலமாக்கள் சொல்றாங்க, அந்த வாயால வந்து ஒரு வார்த்தை அது 10 வருஷம் ஜெயில். அல் பலா முஅக்கலும் பில் மன்திக், சோதனை வார்த்தையோடு இணைக்கப்பட்டிருக்கு. அதனால என்ன கஷ்டம் வந்தாலும் தனக்குத்தான் பதுவா செஞ்சிடப்படாது, தனக்கு கெடுதியை மட்டும் கேட்கப்பட அல்லாஹ். இன்னொருத்தனுக்காக நாங்க ஏன் கெடுதியை வாங்கி எடுக்கணும்? ஒருத்தங்களை கஷ்டப்படுத்துறான்டா அதுக்கே நாங்க கெடுதியை வாங்கி எடுக்கணும். ஒரு மனைவி கஷ்டப்படுத்துறாங்க, உனக்கு முந்தையே நான் போன நல்லா இருக்கும் போல, என்ன உனக்கு முந்தையே எனக்கு முந்தி நீ போங்கிறது வேற, உனக்கு முந்தையே நான் போன நல்லா இருக்கும் போல எப்படி சொல்லப்படாது. அது துவா ஏற்றுக்கொள்ளப்படுற நேரமா இருந்தா முடிஞ்சு.
பிள்ளை கஷ்டப்படுத்து, பிள்ளைக்கு ஏசுற வேற மாதிரி, தொலைஞ்சு போ, நாசமா போ, இல்லை. அதுக்குத்தான் அல்ஹம்துலில்லாஹ். பாருங்க, எவ்வளோ அல்ஹம்துலில்லாஹ்வுடைய ஆயத்துல எவ்வளோ கஷ்டம் வருது, ஆனா பாவிக்கிற வார்த்தை என்ன அவங்க? அல்ஹம்துலில்லாஹ். எவ்வளவு சோதனை வருது, பாவிக்கிற வார்த்தை என்ன? அல்ஹம்துலில்லாஹ். சோதனைகள். ஹஸ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் 18 வருஷம் நோயாளி, 18 வருஷம் நோயாளி, ஒரு வார்த்தை பாவிக்கல, வாயால வந்துடப்படாது, வாயால செஞ்சிடப்படாது. பிரசவ நேரத்துல பிள்ளையை பெற்றெடுக்கும் பொழுது கடும் கஷ்டம், அது லேசா நிலைமை இல்லையே பிரசவம்ங்கிறது. என்னென்னமோலாம் பேசுவாங்க, இவங்களை பழக்கி எடுக்கணும், அப்படி பேசாதீங்க, இப்படி பேசாதீங்க, அல்லாஹ்க்கு ஷுக்ர் செய்யுங்க, அல்லாஹ்க்கு நன்றி செலுத்துங்க. அதனாலதான் சக்கராத்துல ஒரு மனிதன் இருக்காரே, தன்னை வருத்தம் தாங்க இல்லாம என்னென்னமோலாம் கதைப்பா. திக்ரு தெரியாது, திக்ரு தெரியாட்டி என்னென்னமோலாம் கதைப்பா. அவனோட இயற்கையில அவனோட உள்ளத்துல உள்ளதெல்லாம் வாயால வரும். சார் சக்கராத்துல சொல்லிருக்கிறாங்க, நீயும் குடி எனக்கு குடிக்கத்தான், நீயும் குடி எனக்கு குடிக்கத்தான். என்ன பழக்கம் அது? எந்த நாளும் இரவையில பேசின வார்த்தை. சக்கராத்துல போன் அடி, போன் அடி, போன் அடி சக்கராத்துல சொல்றது. இங்க களிமா சொல்லி கொடுக்காங்க. இவருக்கு வாழ்க்கையில கூடுதலா பேசின வார்த்தை போன் அடி, போன் அடி, போன் அடி. அதனால கண்ணியமிக்க சகோதரர்களே, எது நாவல் இருக்குதோ அதான் சக்கராத்துல வரும். அதான் சக்கராத்துல களிமாவை சொல்லி கொடுக்குற இல்லையே, பக்கத்துல இருந்து லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அவ்வளவு. அவருக்கு ஞாபகம் வந்தா சொல்லுவார் அவர், இல்லாட்டி. அதனால இந்த அல்ஹம்துலில்லாஹ் என்கிற இதை தூங்கி எழும்ப அல்ஹம்துலில்லாஹ். புதிய உடுப்போடு உடுக்குறீங்க, என்ன துவா? அல்ஹம்துலில்லாஹி அல்லதி கசானி மா உவாரிபி. அன்னைக்கு ஆடையை தந்த அல்லாஹ்வுக்கே எல்லாம் எல்லா நேரம் அல்ஹம்துலில்லாஹ். சாப்பிடுறீங்க, அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அதாமனா வசகானா, சாப்பாடை தந்தார், குடிக்க தந்தார், குடிச்சிட்டீங்க, அல்ஹம்துலில்லாஹ். எல்லா நேரமும் தூங்குற, உடுப்பு, டாய்லெட், சாப்பாடு. அதனால இந்த அல்ஹம்துலில்லாஹ் என்ற துவா இருக்கிறே சகோதரர்களே, வாழ்க்கை எல்லா இடத்துக்கும் தேவை, மறந்துடக்கூடாது, ஞாபகப்படுத்தணும் மக்களுக்கு. ஆகவே இந்த குர்ஆனுடைய துவாக்கள்ல பொறுமதியான துவா தான் அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் நாளை நாளைக்கு தெரியும் 27ஆம் நாள், 25, 27 லைலத்துல் கத்ர் எதிர்பார்க்கப்படக்கூடிய நாட்கள் ஒன்றுதான் நாளைய நாளும். இன்ஷா அல்லாஹ் நம் அனைவர்களும் அதில் கலந்து கொண்டு மற்றவர்களையும் அதில் கலந்து கொள்ள வைக்கிறதுக்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக் நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.